தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி, ஒரே நாளில், அதுவும் குறிப்பாக ரெண்டு மூணு மணி நேரத்துக்குள்ளாக எட்டு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட வடமாநில கொள்ளையர்கள் கைது சம்பவம் தான். அது எப்படி நடந்துச்சு, அதில் ஒருத்தரை வந்து இரவு நேரத்தில் என்கவுண்டர் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வெளியாச்சு. அது த தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னை மிகப்பெரிய உச்சபட்ச பாதுகாப்பில் இருக்குது. அங்கங்கே தெரு முழுக்க சிசிடிவி கேமரா இருக்குது. இவ்வளவு இருந்தும் வடமாநில கொள்ளையர்கள் இங்கே வந்து கொள்ளையில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? உண்மையிலுமே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற அந்த காவல்துறை சட்டம் ஒழுங்கை சரியாக வழிநடத்தி கொண்டு போகிறாங்களா? இந்த என்கவுண்டரினுடைய பின்னணி என்ன? எதனால என்கவுண்டர் செய்யணும்? என்கவுண்டர் அப்படிங்கிறது சாதாரண எளிய மக்கள் மீது நடத்தப்படுது அப்படின்னு அக்கா கனிமொழி அவர்கள் ஏற்கனவே சொல்லி இருந்திருந்தாங்க. ஒருவேளை இதுலையும் அப்படிதான் நடந்திருக்குமோ? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். சென்னையவே உலுக்கிய சம்பவம். காலையில் நாலு மணிக்கு இந்த கொள்ளையர்கள், வடமாநில கொள்ளையர்கள் மகாராஷ்டிராவை பூர்வீகமாக கொண்டு வாங்க. அங்கே இருந்து இவங்க வந்து மற்ற மாநிலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பெண்களை, வயதானவர்களை திசை திருப்பி, மக்களை திசை திருப்பி கொள்ளையடிக்கக்கூடியதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. இவர்களை ஈரானி கொள்ளையர்கள்னு சொல்லுவாங்க. இவர்கள் எல்லோரும் ஈரானை பூர்வீகமாக கொண்டவர்கள். இங்கே இந்தியாவில் வந்து மகாராஷ்டிராவில் தங்கி இருந்து இந்த மாதிரி வழிப்பறி சம்பவங்களில், இந்த மாதிரி செயின் பறிப்புகளில் அவங்க தொடர்ச்சியாக ஈடுபடுறாங்க. இப்போ இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த மூன்று பேரும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் ஓசூரில் குறிப்பாக நேற்று என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்டிருக்கிற அந்த ஜாஃபர் அப்படிங்கிற அந்த நபர் கிட்டத்தட்ட பன்னெண்டு கொள்ளை சம்பவங்கள், அதுவும் ஓசூரில் பன்னெண்டு கொள்ளை சம்பவம், தாம்பரத்துக்கிட்ட கிட்டத்தட்ட ஆறு கொள்ளை சம்பவத்தில் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கிறார். இது இல்லாமல் அவருடைய கூட்டாளிகள் ரெண்டு பேர், அதில் சூரஜன் ஒருத்தர், மூன்றாவது நபருக்கு வந்து இன்னும் பேர் வைக்கலன்னு நினைக்கிறேன். அந்த கைது செய்யப்பட்ட மூன்றாவது நபர் ஓங்கோலுக்கு தப்பிச்சு போயிருக்காரு. ஓங்கோலில் போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இந்த திருட்டு பயில எல்லாரும் ஓங்கோல்ல தான் வருவாங்க போல இருக்கு. இல்லை ஓங்கோல்லேருந்து வந்து திருடிட்டு போகிறாங்க, இல்லை இங்கேருந்து திருடிட்டு ஓங்கோலுக்கு போகிறாங்க. ஆனால் ஓங்கோலை பூர்வீகமாக கொண்டவங்களான்னா இல்லை, கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்டவர் தான் அந்த மூன்றாவது நபர். அவர் தான் வாகனத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்காரு. இந்த ஈரானி கொள்ளையர்கள் ஜாஃபர் மற்றும் சூரஜ் இவர்கள் ரெண்டு பேரும் கொள்ளையடிக்கிறதுக்கு வண்டி ஏற்பாடு பண்ணி கொடுத்த வெப்பன் சப்ளையர் அந்த மூன்றாவது நபர். அவருடைய பேரை இன்ன வரை சென்னை மாநகராட்சியினுடைய காவல் ஆணையர் அருண் அவர்கள் இன்று வரை வெளியிடலை. அதே போல இந்த மூன்று பேரை கைது செய்ததுடைய பின்னணி என்ன, எப்படி இதை வந்து ஒரு மூணு மணி நேரத்தில் சாத்தியப்படுத்த முடிஞ்சது? ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த செயின் பறிப்பு நடக்குது. பத்து மணிக்குள்ள இவர்கள் தான் கொள்ளையர்கள் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டது எப்படி அப்படின்னா, சென்னை முழுக்க சிசிடிவி காட்சிகள், சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கு. அந்த சிசிடிவி காட்சிகளுடைய அடிப்படையில் ஆறு ஐம்பத்தி ரெண்டுக்கு ஒரு இடத்துல இவங்க பயணித்து போனதுக்கான அந்த ஆதாரங்கள் இருக்குது. அந்த வண்டியை ட்ரேஸ் பண்ணதில் அந்த வண்டி தரமணி ரயில் நிலையம் பக்கத்தில் ஒரு இடத்துல நிறுத்திட்டு அவங்க தப்பிச்சு போனதாக செய்திகள் வெளியாயிருக்கு. இது வந்து மூன்று தனிப்படை அமைத்து காவலர்கள் இதை தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சென்னை விமான நிலையத்தில் இவர்கள் தப்பிச்சு செல்வதாக காவல்துறைக்கு தகவல் வந்திருக்கு. உடனடியாக சென்னை காவல்துறை வந்து சென்னை விமான நிலையம், மீனம்பாக்கத்தில் இருக்க விமான நிலையத்துக்கு விரைஞ்சு போயிருக்காங்க. பத்து மணிக்கு அவர்களை சரியாக பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு அருண் அவர்கள், மாநகராட்சியினுடைய காவல் ஆய்வாளர் ஆணையராக இருக்கக்கூடிய அருண் அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் அவர் தெளிவாக சொல்றாரு, காலையில் நாலு மணி விமானத்தில் இவங்க மூணு பேரும் வந்ததாகவும், நாலு மணிக்கு வந்த பிறகு ஆறு மணிக்கு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு எட்டு மணிக்குள்ள பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிட்டு அதில் குறிப்பாக கிண்டி பகுதியில் அவர்கள் நடத்தவிருந்த கொள்ளை சம்பவத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். ஆறு இடங்களில் கொள்ளையடிச்சது தெரியல, எட்டு இடங்களுக்கு மேலே அவர்கள் கொள்ளையடிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறது தெரியல. தொடர் கொள்ளை சம்பவத்தில் தொடர்ச்சியாக ஓசூரில் பன்னெண்டு, தாம்பரத்தில் ஆறு, இப்படி தமிழ்நாடு முழுக்க எத்தனை இடத்துல இவங்க கை வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் கிண்டியில் நடக்க வேண்டியதை தடுத்துட்டோம். எதனால தடுத்தாங்க அப்படின்னா, இந்த ஆறு இடங்களில் கொள்ளையடித்த அந்த கொள்ளையர்கள் பயம் வந்து காவல்துறை தங்களை தேடுது அப்படிங்கிற பயத்தில் அந்த ஏழாவது இடத்துல வந்து அவங்க கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடாமல் அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு அருண் அவர்கள் சொல்றாரு. அது எப்படியோ அது அவங்க செஞ்சிருக்கிறாங்க, இல்லை அது உண்மையோ பொய்யோ அதுக்கு நம்ம உள்ளே போக விரும்பலை. ஆனால் காலையில் நாலு மணிக்கு இங்கே வந்து ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கொள்ளை அடிச்சுட்டு பத்து மணி விமானத்தில் போக முடியும் அப்படின்னா அவர்கள் காவல்துறையினுடைய கண்காணிப்பு எப்படி இருக்குது, காவல்துறையுடைய ரோந்து பணிகள் எந்த லட்சணத்தில் இருக்குது, காவல்துறையினர் எப்படியெல்லாம் வந்து வாகன தணிக்கையில் ஈடுபடுவாங்க, இது எல்லாம் தெரிந்து கொண்டு தான் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி செஞ்சுருக்கான். இது முத தடவை இல்லையே. ஏற்கனவே ஓசூரில் பன்னெண்டு கொள்ளை, தாம்பரத்தில் ஆறு கொள்ளை நடந்திருக்குன்னா அவரை பிணையில் வெளியிட்ட வெளிவிட்ட இந்த நீதிபதிகள் யார்? இப்போ இந்த வழக்கிலையும் இவர்கள் கைது செய்யப்பட்டால் உடனடியாக இவர்களை பிணையில எடுப்பதற்கு வழக்கறிஞர் முதற்கொண்டு தயாராக இருக்கிறாங்க அப்படின்னா பெர்ஃபெக்டாக பிளான் பண்ணி இழுச்சவா மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் வந்து இங்கே கொள்ளையடிச்சா இங்கே இழுச்சவாயர்கள்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அப்போ இவர்கள் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்களே ஒரு பக்கம் திருடுறாங்க, அப்படி திருடும் பொழுது நம்ம திருட்டெல்லாம் பெருசாக தெரிய போதா அப்படின்ற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வந்தார்களா? எதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை, அதுவும் குறிப்பாக இந்த காலை நேரத்தை திட்டமிட்டு செய்யணும்? வழிப்பறிகள், கொள்ளைகள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க அரங்கேறிக்கிட்டு தான் இருக்கு. இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கா இல்லையானே தெரியல. ஆனால் இதில் அந்த சூரஜுங்கிறவரை விட்டுட்டு ஜாஃபருங்கிறவரை என்கவுண்டர் ஏன் செய்யணும்? இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து தான் நடத்தியிருக்கிறாங்க இந்த கொள்ளை சம்பவங்களை. இதில் வந்து காவல்துறை தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தற்காப்புக்காக அவரை என்கவுண்டர் பண்ணோம். இது காவல்துறை எப்போதும் சொல்கிறது தான். அக்கா கனிமொழி அவர்கள் கடந்த காலங்களில் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கு அவங்க சொன்னாங்களா அப்படின்னா, இந்த கொள்ளை சம்பவத்திற்கும் அதுக்கும் அக்கா கனிமொழி அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்பவுமே ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள் மீதுதான் இந்த என்கவுண்டர்கள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி அக்கா கனிமொழி அவர்கள் ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த என்கவுண்டர் சரியா தவறா? ஏற்கனவே தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சென்னையில் மாநகராட்சி கமிஷனராக பொறுப்பேற்ற அருண் அவர்கள், அவர் பொறுப்பேற்ற உடனே ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார். ரவுடிகளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சமூக விரோதிகளுக்கும் அவர்களுடைய பாணியில் அவர்களுடைய மொழியிலே நாங்கள் பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமேட்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை நடக்குது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் சம்பந்தப்பட்ட திருவேங்கடம் அப்படிங்கிற அந்த அக்யூஸ்ட், சோகால்டு அக்யூஸ்ட், அவர் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாரு. அவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லப்படுது. அப்படி அந்த திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்து கொலை செய்தார்கள். எதுக்காக அப்படின்னா, இந்த மாதிரி அடிச்சுட்டு தப்பிச்சு போக முயற்சி செஞ்சாரு. தப்பிச்சு போக முயற்சி செஞ்சதுனால காவல்துறையினரை தாக்குனதுனால காவல்துறையினர் தற்காப்புக்காக அவரை சுட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது திருவேங்கடம் அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு சம்பவம் அப்படின்னா அந்த ஒன்னோட விட்டுருக்கலாம். அடுத்து ரவுடி சீசிங் ராஜா அப்படிங்கிற நபர், அவரும் இந்த அருண் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் என்கவுண்டர் செய்யப்படுறாரு. அவருக்கும் அதே பாணி தான், காவல்துறையை தாக்கிவிட்டு அவர் தப்பிச்சு போக முயற்சி செஞ்சாரு. அதனால காவல்துறையினர் தற்காப்புக்காக அவரை வந்து நம்ம சுட்டுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம், வேற வழி இல்லை. நீங்க ரவுடிசத்தை எப்படிங்க ஒழிக்கிறது அப்படின்னா இப்படி தாங்க ஒழிக்க முடியும், அவர்களுடைய மொழியில பதில் சொல்லணும் அப்படின்னு அன்னைக்கும் இந்த சலசலப்புகள் பேசப்பட்டுச்சு. அதே போல காக்கா தோப்பு பாபு அப்படிங்கிற அவரும் ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காரு. அவரும் அவர் மீதும் என்கவுண்டர் பயன்படுத்தப்படுது. அவருக்கும் இதே குற்றச்சாட்டு தான். இப்ப ஜாஃபருக்கும் அதே குற்றச்சாட்டு தான். இப்ப நமக்கு இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது உண்மையிலுமே என்கவுண்டர் காவல்துறையுடைய தற்காப்புக்காக நடத்தப்படுதா அல்லது ஒரு வழக்கை இழுத்து மூடி மறைப்பதற்காக நடத்தப்படுதா அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் அதுக்கு ஸ்கெட்சு போட்டாங்க. இப்போ savukku shankar அவர்கள்லாம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இவர் காங்கிரசினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அங்கே ஏற்கனவே இருந்த கைதிகள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மிகப்பெரிய அரசியல் தலையீடுகள்லாம் இதில் இருந்திருக்குமோ அப்படின்னு நினைக்கிற சம்பவத்தில் திருவேங்கடம் அப்படிங்கிற நபரை ஒரு காவல்துறை அதிகாரி சுட்டுக் கொல்றாரு என்கவுண்டரில். அவர் பேர் புகாரி, அவர் திருவான்மியூர் காவல் ஆய்வாளராக இருக்கிறார். இப்ப இந்த ஜாஃபர் அப்படிங்கிற இந்த இரானி கொள்ளையரையும் கொலை செய்தது அதே புகாரி என்கின்ற அந்த காவல்துறை ஆய்வாளர். ஏற்கனவே ஒரு இடத்துல ஒரு அக்யூஸ்டை நீங்கள் கைது பண்ணி கொண்டு போகும் பொழுது அவர் அடித்து உங்களை தள்ளி விட்டுட்டு உங்களை காயப்படுத்திட்டு அவர் தப்பிக்க முயற்சி செய்கிறாரு அப்படின்னா காவல்துறையோட ஃபோர்ஸை நீங்கள் அதிகப்படுத்தலாமே. தாக்க முயற்சி செஞ்சு அடுத்து அதுலேருந்து ஒரு ஒரு வருடம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இன்னொரு கொள்ளையர்கள், அந்த கொள்ளையை வந்து இரானி கும்பலை சார்ந்தவன், அவனுக்கு நீங்கள் பாதுகாப்பு அந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும்ல, ப்ரொடெக்ஷனை நீங்கள் அதிகப்படுத்திருக்கணும்ல, காவலர்களை அதிகப்படுத்தியில் கூட்டிகிட்டு போயிருக்கணும். ரெண்டாவது, நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்திட்டு இந்த வழக்கில் நமக்கு மிகப்பெரிய கேள்வி வருது. எதனால அப்படின்னா, இந்த வழக்கை நீர்த்து போக செய்வதற்காக இந்த கொலை அரங்கேறிக்கோ, இந்த என்கவுண்டர் அரங்கேறிக்குங்கிற சந்தேகம் இதில் தான் வலுவாகுது. நீதிமன்றத்தில் கூட்டிட்டு போய் ஆஜர்படுத்தி அவரை சிறைக்கு அனுப்பிட்டு மறுபடியும் விசாரணை என்பது அதன் பிறகுதான் தொடங்கும். அதன் பிறகுதான் சாட்சியங்கள் சேகரிக்கிறது, சாட்சியங்களை இது பண்ணுறது, அங்கே இருக்கிற அடையாளங்களை வந்து நம்ம கண்டறியறது, இதெல்லாம் வந்து அதன் பிறகுதான் நடக்கும். இது பொதுவான வழக்கில். ஆனால் இந்த வழக்கில் கைது செய்த உடனே அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு எங்கே கொண்டு போறீங்க? தரமணிக்கு கூட்டு போறீங்க. தரமணி ரயில் நிலையம் பக்கத்தில் ஒரு இடத்துல அவர்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த இடத்திற்கு கூட்டிட்டு போக வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? சரி, அதை நீங்கள் பகலில் கூட்டிட்டு போயிருக்கலாம். இரவுல கொள்ளையர்கள் தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காட்டு பகுதியாவோ இல்லை இருட்டு பகுதியாவோ இருந்தால் அவங்க தப்பிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அதை தப்பிச்சு போகக்கூடும். அப்போ இரவுல நீங்கள் ரிமாண்டு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் விடிஞ்ச பிறகுல கூட்டிகிட்டு போயிருக்கணும். எந்த நேரத்தில் எந்த இடத்துல நீ செயின் பறிச்ச, எப்படி நீ இந்த வண்டியை வந்து பயன்படுத்தின அப்படின்னு சொல்லி பகலில் கூட்டு போகலாம். ஆனால் இரவு நேரத்தில் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இன்னொன்று, அவர்கள் கைது செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, காலையில் பத்து மணிக்கு விமான நிலையத்தில் அவர்களை வச்சு கைது செய்தோம்னு சொல்கிறாங்க. காலையில் பத்து மணிக்கு விமான நிலையத்தில் எப்படி கைது செஞ்சாங்க அப்படின்னா, ஒருத்தர் டிக்கெட் எடுக்கிறதுக்காக கவுண்டரில் நிற்கிறாராம், இன்னொருத்தர் டிக்கெட் எடுத்துட்டு அவர் உள்ளே போய் உட்காந்துட்டாராம். அவர் அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம் தன்னுடைய நண்பர் சூரஜ் அவர்கள் வருவதற்காக. இந்த கொலை செய்யப்பட்ட இந்த ஜாஃபர் அப்படிங்கிறவர் ஏற்கனவே அங்கே உள்ளே போய் விமானத்தில் உட்காந்துட்டாரு. நமக்கு தெரிஞ்சு டிக்கெட் வெரிஃபிகேஷன், ஆதார் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் முடிஞ்சு போர்டிங் பாஸ் முடிஞ்சு அப்புறம் தான் உள்ளே அனுப்புவாங்க. லக்கேஜ் எல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. அப்போ அவர் மட்டும் தனியாக போய் உட்காந்துட்டாரு. இவர் வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு உட்காந்துனா டிக்கெட்டே இல்லாமல் எப்படி ஜாஃபரை உள்ளே அனுப்புனாங்க? ஒருவேளை ஜாஃபர் தனியாக டிக்கெட் வாங்கிட்டு போயிருந்திருந்தா சூரஜ் அவர்கள் மாட்டின உடனே நான் மட்டும்தான் இது பட்டேன் ஈடுபட்டேன்னு சொல்லி அவர் தப்பிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு, அவரை காப்பாற்றிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுலேயும் மிகப்பெரிய சந்தேகம் வருது. அது காவல்துறையுடைய விசாரணையில் பின்னாடி தெரிய வரும். இல்லை இந்த வழக்கை வந்து வேற எதுக்காக சிபிசிஐடிக்கோ இல்லை வே சிபிஐக்கோ மாற்றினாங்கன்னா அதுக்கப்புறமேட்டு இதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியும். எதை வைத்து அடையாளம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எட்டு மணி வரைக்கும் கொள்ளையடித்தவர்கள் உடையெல்லாம் மாற்றிட்டு ஷூ போட்டு போனாங்க. இந்த ஷூவை வச்சு தான் நாங்கள் அடையாளப்படுத்தி கண்டுபிடிச்சோம். ஏன் அந்த மாதிரி ஷூவை வேறு யாருமே போட்டிருக்க மாட்டாங்களா? நமக்கு என்ன அந்த மாதிரி எதுவும் தெரியல. ஆனால் இந்த ஷூவை வைத்து தான் அடையாளப்படுத்தினோம் அப்படின்னு சென்னையினுடைய காவல்துறை தெளிவாக சொல்கிறாங்க. சரி, ஷூவை வச்சு நீங்கள் அடையாளப்படுத்தி பிடிச்சிட்டீங்க, சூரஜை பிடிச்சிட்டீங்க, ஜாஃபரை பிடிச்சிட்டீங்க. அவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஓங்கோலில் வச்சு இன்னொருத்தர் மூன்றாவது நபரையும் கைது செஞ்சிட்டீங்க. சரி, இவங்க தான் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னா, பெண்கள் அணியக்கூடிய நகையை இவர்கள் அணிந்திருந்தார்கள். அதனால இவர்கள் மீது சந்தேகம் வந்து அங்க இருக்கிற சிஆர்பிஎஃப் காவலர்களுடைய உதவியோட இவர்களை கைது பண்ணோம். எந்த செயினை போட்டிருந்தாங்க அப்படின்னா, கொள்ளையடிச்ச செயினை போட்டிருந்தாங்க. செயின் ஸ்நாச்சிங் பண்ணும் பொழுது போய் மிரட்டி, கத்தியை காமிச்சு மிரட்டி, ஆ செயினை கழட்டுங்க, அப்படியே அக்காம எதுவும் அந்த கொக்கிக்கு எதுவும் கழட்டுக்காம அப்படியே கழட்டுங்க அப்படின்னு சொல்லி கழட்டி வாங்கிட்டு போயிருப்பாங்களா? வாகனத்தில் போகும்பொழுது செயின் ஸ்நாச்சிங் பறித்து இழுத்துட்டு போகிறாங்க. அந்த செயின் அந்துரும். அருந்த செயினை மறுபடியும் போய் பற்ற வச்சு அதுக்கப்புறமேட்டு அவங்க தப்பிச்சு போயிருக்காங்கன்னா கொள்ளை சம்பவம் எப்போ நடந்துச்சுங்கிற கேள்வி வரும்ல. அறுக்கப்பட்ட செயினை எப்படி கழுத்தில் அணிந்திருக்க முடியும்? அப்போ இது திட்டமிட்ட ஒரு செயலாக, திட்டமிட்ட செயின் பறிப்பாக இது பார்க்கப்படுமோ அப்படிங்கிற சந்தேகமும் வருது. ஏன்னா திரு அருண் அவர்கள் மீது ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு savukku shankar. savukku shankar வந்து செல்வ பெருந்தகையோட சேர்ந்துக்கிட்டு இந்த அருண் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னை வந்து எதிர்ப்பதற்காக இந்த துப்புரவு பணியாளர்கள் போர்வையில் ஒரு சில நபர்களை என் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு தாக்குதல் ஏற்படுத்தினாங்கிற செய்தி முத நாள் வெளிவருது. முத நாள் மாநகராட்சி கமிஷனர் அருண் அவர்கள் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்குது. அடுத்த நாள் சிங்கம்பட சூர்யா போல் விமானத்துக்குள்ள உள்ள போந்து கைது செய்தார்கள் சென்னை கமிஷனர், சென்னை காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, இதை மூடி மறைப்பதற்காக, முதல் நாள் நடந்த சம்பவத்தை மூடி மறைப்பதற்காக இரண்டாவது நாள் இது அரங்கேற்றப்பட்டிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் எழும்புது. இன்னொரு பக்கம் என்கவுண்டர் நடந்த அந்த இடம் தரமணி ரயில் நிலையத்தில் வண்டியை நிப்பாட்டிட்டு போயிருக்கிறாங்க. அந்த காட்சிகளை பாருங்க. இது வந்து ரயில் நிலையமா இல்லை பாலத்துக்கு கீழேயா? பாலத்துக்கு கீழே வண்டியை ஒருத்தன் ஓரமாக விட்டுட்டு போயிருக்கிறான் அப்படின்றத இது யாராவது நம்புற மாதிரி இருக்கா? இந்த வாகனத்தை தான் தொடர்ச்சியாக இவர்கள் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற வாதத்தையும் சென்னை காவல்துறை சொல்றாங்க. அப்ப இது பாலத்துக்கு கீழே போக வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? பாலத்துக்கு கீழே கொண்டு போய் நிப்பாட்டி நமக்கு என்னமோ இந்த என்கவுண்டர் அப்படிங்கிறதுனால எப்போ எப்படி நடக்கும்னா ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடுவாங்க. ஏன் காட்டுக்குள்ள போனாங்க அப்படின்னா இந்த வழியா போயிட்டு இருக்கும்போது இறங்கி தப்பிச்சுக்கிட்டு ஓடினாருங்க. ஆனால் அங்கே வாகனம் இருக்கும், எல்லா வண்டியும் போகிற அளவுக்கு வசதிகள் இருக்கும். அந்த இடத்துல வச்சு தான் என்கவுண்டர் செய்வாங்க. இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு. அதே போல தான் இந்த என்கவுண்டரும் மக்கள் நடமாட இல்லை, மக்கள் நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு அவங்க வாகனத்திலேருந்து துப்பாக்கி எடுத்தார். நீங்கள் கைவிலங்கு பூட்டி இருப்பீங்க, காவல்துறை கட்டாயம் கைவிலங்கு பூட்டி இருக்கும். கைவிலங்கு பூட்டலை அப்படின்னா சுற்றி கிட்டத்தட்ட இருபது முப்பது காவலர்கள் இருந்திருப்பாங்க. இருபது முப்பது காவலர்கள் இருக்கும் பொழுது அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத அவனை வாட்ச் பண்ணக்கூட முடியல. அவன் வண்டியிலேருந்து துப்பாக்கியை எடுத்து, நாட்டு துப்பாக்கியை எடுத்து காவல்துறை அதிகாரியை நோக்கி சுட்டு இருபது பேரையும் அவன் சுட்டுட்டு போயிட முடியுமா அந்த ஒரு துப்பாக்கியை வச்சு? அப்போ அந்த துப்பாக்கி தோட்டா வந்து வாகனத்தில் பட்டுருச்சு, காவல்துறையோட வாகனம் தான் சேதமாயிருச்சு, இங்கே இருக்கிற வேற யாருக்கும் சேதமே ஆகலை அப்படின்னா இது முழுக்க முழுக்க ஏதோ திட்டமிடப்பட்ட என்கவுண்டர் போல சில பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஆனால் பொதுவாகவே என்கவுண்டர் செய்து இந்த கொள்ளையர்களை கொல்வது, என்கவுண்டர் செய்து ரவுடிகளை கொல்வது, இந்த சட்டத்தை அவர்கள் கையில் ஏற்றுக்கொள்வதை நீதிமன்றங்கள் எப்படி ஏற்றுக்குதுன்னு தெரியல. ஏன்னா நீதிமன்றங்கள் தான் தண்டனை கொடுக்கணும், நீதித்துறை அரசர்கள் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்கிறாங்க, இந்த நாட்டில் சட்டம் ஒன்று இருக்குது. ஆனால் சட்டத்தை காவல்துறை கையில் எடுத்துக்கிற அளவுக்கு இந்த நீதிபதிகள் இதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. இது வரைக்கும் எத்தனையோ என்கவுண்டர், இப்போ சென்னையில் வந்து இந்த நாலு என்கவுண்டர் தொடர்ச்சியாக நாலு என்கவுண்டர் கமிஷனர் அருண் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நடக்குது. அப்போ நாலு என்கவுண்டர் நடக்குதுன்னா இதை நீதிபதிகள் பார்த்துக்கிட்டு, நீதிமன்றங்கள் பார்த்துக்கிட்டு எப்படி அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி மக்களுக்குள்ளே எழும்புது. அவன் கொள்ளையடிச்சான், அவன் கொலை பண்ணான், அவன் தப்பு பண்ணுறான், முழுக்க முழுக்க அவன் சமூக விரோதியாக இருக்கிறான், சமூகத்துக்கு எதிராக இருக்கிறான், அது எல்லாம் சரி, அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான் சட்டம் இருக்கு. அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலான்னு சொல்றதுக்கு தான் நீதிபதிகள் இருக்காங்க, அதுக்கு தான் நீதிமன்றங்கள் இருக்கு. ஆனால் காவல்துறை சட்டத்தை கையில் எடுத்தால் நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கும்ல. இந்த மாதிரி என்கவுண்டர்கள் யாருக்கு வேணாலும் நடக்கும். ஒருவரை மீது போலி குற்றச்சாட்டு சொல்லி அவர் அடித்து தப்பிச்சு போக முயற்சி செஞ்சார். அது எப்படி எல்லா என்கவுண்டரும் ஒரே மாதிரி இருக்குது? அடித்து தப்பிச்சுட்டு போக முயற்சி செஞ்சாங்க, தப்பிச்சு போக முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அப்போ நீதிமன்றத்தில் கேட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இந்த மாதிரி தொடர்ச்சியாக காவல்துறையை தாக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு வந்து நீங்கள் காப்பு போட்டு கைவிலங்கு போ போட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி ரவுடி பேக்ரவுண்டு உள்ளவங்க, இந்த மாதிரி கொலை கொள்ளை சம்பவத்தில் தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடிய ரெகுலர் அஃபண்டர்ஸ், இவர்களுக்கெல்லாம் விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு நீதிமன்றத்தில் நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதை விடுத்து என்கவுண்டர் பண்ணணுங்கிறதுக்காகவே திட்டமிட்டு அந்த சட்டத்தை வந்து பயன்படுத்துவது போல தான் இங்கேருந்து பார்க்கக்கூடிய மனித உரிமை ஆர்வ ஆர்வலர்கள் அவர்கள் பார்வையில் இருக்குது. இங்கே மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இதெல்லாம் எதையுமே கண்டுக்கிறது இல்லை. காவல்துறை விசாரணைங்கிற பேரில் கூட்டிகிட்டு போய் வச்சு தாக்குறது, லாக்அப் மரணங்கள், இந்த மாதிரி என்கவுண்டர் மரணங்கள், இதில் எதுலையுமே மனித உரிமை ஆணையம் கப்பு சுப்புன்னு வாயை மூடிட்டு அமைதியாக இருக்குது. எதையுமே அவர்கள் கேள்வி கேட்கறது இல்லை. இன்னும் இந்த வழக்கில் இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தனிப்படை அமைத்து காவல்துறை வந்து ஒரு பக்கம் அவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த என்கவுண்டர் சம்பவம் அப்படிங்கிறது இதில் எந்த அளவுக்கு பிரதிபலிக்கும், இந்த வழக்கை வந்து எப்படி நீர்த்து போக செய்யுமா இல்லை செய்யாதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இரானி கொள்ளையர்கள் அவன் திட்டமிட்டு சென்னை மாநகராட்சியை தேர்ந்தெடுத்து சென்னைக்குள்ளே வந்து, அதுவும் பெண்கள் குறிப்பாக அறுபத்தைந்துலேருந்து எழுபது வயது வரைக்கும் மதிக்கக்கூடிய அந்த வயதான மூதாட்டிகளை குறிவைக்கிறான் அப்படின்னா அவன் நோட்டமிடாமல் இல்லை. அப்போ எத்தனையோ பேர் இன்னும் நோட்டம் விட்டுக்கிட்டு உள்ளே இருப்பான். இது எல்லாமே நீங்கள் பாருங்களேன், வடமாநில கொள்ளையர்கள் வடமாநில கொள்ளையர்கள் இப்படித்தான் பேர் வருது. இது எல்லாத்துக்கும் அடிப்படையில் ஒரு காரணம்னு ஒன்று இருக்கும்ல. வடமாநில கொள்ளையர்கள் இங்கே அதிகமாகிறதுக்கு காரணம் என்ன? அவர்களுடைய பண தேவை. அது அவன் வந்து திருட்டுத்தனம் பண்ணணும்னு பண்ணுறான், அது வேற. ஆனால் ஒவ்வொரு முறை இந்த சம்பவம் நடக்கும் பொழுதும் அவன் தப்பிச்சு போயிட்டான் தப்பிச்சு போயிட்டான் அப்படின்றீங்க. இதுக்கு தான் இன்னர் லைன் பர்மிட் அப்படிங்கிறது தேவை. ஏன்னா அவன் இங்கே வந்து என்ன சம்பவம் செய்கிறான்னு நமக்கு தெரியல. வடமாநிலத்தில் இருந்து அவர் இந்தியர் அப்படிங்கிற போர்வையில் வடமாநில கொள்ளையர்கள், வட இந்திய கொள்ளையர்கள் தமிழ்நாட்டை சூறையாடிட்டு இருக்கான். இங்கே உழைப்பை ஒரு பக்கம் சுரண்டுறான். இங்கே இப்போ நிறைய பேர் வந்து இவர்களுக்கு முட்டு கொடுத்து பேசுவாங்க, பாவங்க கூலி தொழிலுக்கு வர்றான், அவன் கூலி தொழிலுக்கு வர்றானா, கொலை பண்ண வர்றானா, கொள்ளையடிக்க வர்றானா அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் தெரியும். இப்போ இந்த ஜாஃபருங்கிற இந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்ட இந்த நபர் இப்போ கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தேடப்படும் குற்றவாளி. அப்படி தேடப்படும் குற்றவாளி தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள விமானத்தில் வர்றான். இதையும் மாநகராட்சி ஆணையர் தான் சொல்றாரு. திருட வர்றவன் முன்னாடியெல்லாம் இருட்டுக்குள்ள வந்து முகமூடி போட்டு வருவான், கத்தியை வச்சுக்கிட்டு வருவான், கடப்பாரை எடுத்துட்டு வந்து திருடுவான், வீடு பூந்து திருடுவான், இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். விமானத்தில் வந்து அதிநவீனமாக திருடுற அளவுக்கு ஒரு திருடன் ஒருத்தன் இருக்கிறான்னா, அந்த திருடன் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றான், விமானம் மூலியமா வர்றான்னா அவனை கண்காணிக்கிறதுக்கு, அவன் எங்க வர்றான் எதுக்கு வர்றான் அப்படிங்கிறது கேட்கறதுக்கு தான் இன்னர் லைன் பர்மிட். அந்த இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு இந்த மாநில அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம். ஆனால் இதுவரை அதை சாத்தியப்படுத்தலை. மணிப்பூர்லாம் இருக்கு, மிசோரம்ல இருக்கு. இன்னர் லைன் பர்மிட்டுங்கிறது எதுக்காக என் மாநிலத்துக்கு வர்ற, நீ சுற்றி பார்க்க வர்றியா, இல்லை இங்கே நீ வேலை செய்ய வர்றியா, எதுக்காக வர்ற, எத்தனை நாள் வர்ற, இங்கே எத்தனை நாள் தங்க போகிற, யாருக்கிட்ட வேலை செய்ய போகிற, அந்த முதலாளி உன்னை தேர்வு பண்ணுவதற்கான எதுக்கு காரணம் என்ன, இப்படி எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி கொள்ளை சம்பவங்கள் வந்து திருட்டுத்தனமாக ரயிலில் வந்து திருடிட்டு போகிறது, திருட்டு ரயில் ஏறிட்டு போய் திருடுறது, விமானத்தில் வந்து திருடுறது, இந்த பஸ்ஸில் ஏறி திருடுறது, வண்டியை வச்சு செயின் பறிக்கிறது, வேறு மாநில பதிவு எண் கொண்ட வாகனங்களை வைத்து தமிழ்நாட்டில் திருடுவது, இந்த மாதிரி கொள்ளை சம்பவங்கள் குறைவதற்கு இன்னர் லைன் பர்மிட்டுங்கிறது வேணும். இது இல்லாமல் எத்தனையோ திருப்பூரில் ஈரோட்டில் பக்கம்லாம் வடமாநில தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கிறான். அங்கே குறிப்பாக எதுக்காக இவ்வளோ பேர் தங்கியிருக்கிறான், எதுக்காக இங்கே வந்து இருக்கிறான், எங்கே வேலை செய்கிறான், இந்த இதெல்லாம் தேவை. ஏன்னா இங்கே இருக்கிற உழைப்பாளருடைய உழைப்பையும் சுரண்டிக்கிட்டு இங்கே இருக்கிற மக்களுடைய இந்த நகை பணத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு அவங்கள கொலையும் செஞ்சுட்டு போகிற இந்த வடமாநிலத்தை சார்ந்தவர்களை நாம் அனுமதிக்க முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் இனிமேலாவது இதில் கவனம் செலுத்தி, ஏன்னா இது வந்து ஒரு சம்பவம் கிடையாது, இது மாதிரி தொடர்ச்சியாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சம்பவங்கள் இந்த பத்து பதினஞ்சு நாள் நடந்திருக்கு. வடமாநில தொழிலாளர்களால் பிரச்சனை, வடமாநில தொழிலாளர் சிக்கல், இந்த நான்காண்டு காலத்தில் எவ்வளவோ சிக்கல். மொடக்குறிச்சியில், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் காவல்துறையவே வடமாநில தொழிலாளர்கள் தாக்குறாங்க. அப்போ யார் எதுக்காக இங்கே வந்திருக்கிறான், அவன் வந்த வேலை என்ன, ஆனால் அதை விட்டுட்டு அவன் காவல்துறையை தாக்குறதுக்கான வேலை என்ன, அவன் எங்கே இருக்கிறான், அவனுடைய ஆதார் என்னென்ன. இதில் குறிப்பாக அந்த சூரஜுங்கிறவன் மாட்டினதுக்கு காரணம் என்னன்னா, அவனுடைய ஆதார் பதிவு வந்து மாறுதலாக இருக்கு, முரணாக இருக்கு, பதிவில் ஒரு மாதிரி ஃபோட்டோ இருக்கு, நேரில் பார்க்கும்போது ஆள் வேற மாதிரி இருக்கான். அப்படிங்கிறதுனால தான் அவனை என் இது கவுண்டரில் வச்சு டிக்கெட் கொடுக்காம அவனுக்கு இழுக்கடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேர கட்டத்தில் தான் இவன் மாட்டியிருக்கான். சூரஜுங்கிற ஒருத்தன் மாற்றான். தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேலே வடமாநிலத்தவர் இருக்கிறான். அவன் உண்மையான ஆதாரோட தான் இருக்கானா என்னன்னா இதெல்லாம் நம்ம கண்டு ஆலோசிக்கணும் அப்படின்னாலே அது நமக்கு தலை சுற்றிடும். அப்போ இன்னர் லைன் பர்மிட்டை தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக கொண்டு வந்தால் மட்டும்தான் இது போன்ற கொள்ளை சம்பவங்கள் தடுக்கப்படும்.